வணக்கம். காலை உணவுக்கு முன் நாம் அருந்தக்கூடிய நீர் பானங்கள். காலை எழுந்தவுடன் பெட் காஃபி குடிப்பதற்கு பதிலாக இந்த நீர்பானங்களை குடித்து வந்தால் உடற்சக்தி அதிகரிக்கும், சிறுநீரக செயல்பாடு, செரிமானம், இரத்த ஓட்டம் போன்றவை பன்மடங்காக அதிகரிக்கும். அவை கிரீன் டீ, மஞ்சள் நீர், பூண்டு நீர், எலும்பிச்சை நீர் போன்ற சில நீர்பானங்களை காலை உணவுக்கு முன்னதாக குடிப்பதால் உடலுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கின்றன. இதில் கிரீன் ஜூஸ் நமது உடலுக்கு ஊட்டமளிக்க ஒரு சிறந்த வழி. காலை எழுந்ததும் விட்டமின், மினரல்ஸ் நிறைந்த காய்கறி கிரீன் ஜூஸ் இது நமது உடலுக்கு தேவையான உடற்சக்தியை தரவல்லது. அடுத்தது உருளைக்கிழங்கு ஜூஸ். சிறுநீரகத்தின் செயல்பாடு சிறக்க, கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க, செரிமானத்தை ஊக்குவிக்க தினமும் காலை உணவருந்தும் முன் உருளைக்கிழங்கு ஜூஸ் பருகலாம். இஞ்சி டீ. காலையில் எழுந்ததும் சூடாக ஒரு கப் இஞ்சி டீ குடிப்பது நமது புத்துணர்ச்சியை அதிகரிக்க வைக்கிறது. இதில் இருக்கும் விட்டமின் சி மற்றும் மெக்னீசியம் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க உதவுகிறது. கிரீன் டீ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க, உடல் எடை குறைக்க நினைப்பவர்கள் மற்றும் உடலில் புத்துணர்ச்சி அதிகமாக காலையில் எழுந்ததும் கிரீன் டீ குடிப்பது நல்லது. மஞ்சள் நீர். தினமும் காலையில் எழுந்ததும் நீரில் மஞ்சளை கலந்து பருகுவதால் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உடலில் அதிகரிக்கிறது. மேலும் உடலில் கொலஸ்ட்ரால் அளவு குறையவும் இது உதவுகிறது. பூண்டு நீர். பூண்டை நன்கு இடித்து அதை நீரில் கலந்து குடிக்கலாம். வெறும் வயிற்றில் இதை பருகுவது இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. கல்லீரல் செயலாற்றல் சிறக்கவும் உதவுகிறது. எலும்பிச்சை நீர். தண்ணீரில் எலும்பிச்சை நீரை கலந்து காலை எழுந்ததும் பருகி வந்தால் உடல் உறுப்புகள் சுறுசுறுப்புடன் இயங்க இது உதவும். மேலும் குடல் இயக்கத்திற்கு ஊக்கமளிக்கும்.
தண்ணீர் மிக முக்கியமானது, முதன்மையானது. காலை எழுந்தவுடன் தண்ணீருடன் அந்த தினத்தை தொடங்குவது சிறப்பு. இது வளர்ச்சிதை மாற்றத்தை இருபத்தைந்து சதவீதம் வரை வேகப்படுத்த உதவுகிறது. குறைந்தபட்சம் ஐநூறு மில்லி நீராவது தினமும் பருக வேண்டும். இவை நாம் காலையில் உணவு உண்ணும் முன் அருந்த வேண்டிய சிறந்த ஆரோக்கியமான பானங்கள். பயனடைவோம். உங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.